ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, சிம்ம லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தார் அப்படின்னா அவருக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி, தொழில் பங்குதாரர்கள் எந்த ராசி, எந்த லக்னம், எந்த நட்சத்திரத்தில் அமைவாங்கன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த நாலு ராசியில் ராசியாக வரும், இல்லைன்னா லக்னமாக இருப்பாங்க. இல்லை அப்படின்னா சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா சனி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா குரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.